இன்னைக்கு நம்ம சேனல்ல பட்டி தொட்டி முதல் வேர்ல்டு வரைக்கும் ஃபேமஸான கூமாப்பட்டியை பத்தி நம்ம பார்க்க போறோம். பிறந்த ஊருக்கு புகழத்தேடு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை சேரு. இந்த பாட்டுக்கு ஏற்ப இன்னைக்கு கூமாப்பட்டியில இருந்து ஒரு இளைஞர் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு. சும்மா எங்கேயுமே அது வந்து ஒரே வைரலா போயிட்டு இருக்குங்க. இந்த இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி சோசியல் ஆப்ல நம்ம பார்க்கும்போது இந்த ஆண்டிகளுடைய அட்டகாசம் தான் ரொம்ப தாங்க முடியாம இருந்தது. குறிப்பா ஏன்னா அவங்களுடைய அட்டகாசம் நாளுக்கு நாள் வளர வளர அவங்களுடைய வீடியோஸ் தான் அந்த சோசியல் மீடியாக்கள்ல பல பேர் பார்த்துட்டு இருப்பாங்க போல. அதுதான் தள்ளுனாலே வந்துட்டு இருக்கும். அவங்களுடைய அலைப்பறை எல்லாம் தாண்டி ஆனா ஒரு வருடமாக வீடியோ பண்ணியிருக்காரு நம்ம தங்கபாண்டி. இப்பதான் ஒரு வெளி உலகத்துக்கு தெரிஞ்சிருக்காரு. இதனால பல நியூஸ் சேனல்கள், நிறைய யூடியூபர்ஸ் இந்த மாதிரி எல்லாரும் படையெடுத்து போய் அந்த ஊரை பார்க்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எப்படி அவர் ஜெயிச்சாரு? ஒரு வருடமாக அவர் வந்து பல வீடியோக்கள் போட்டிருக்காரு. ஆனா யாரும் அதை கண்டுக்கவே இல்லை. ஏன்னா பசங்க வீடியோ போட்டா, ஒரு நல்ல விஷயங்களை போட்டா யாரும் கண்டுக்கதே இல்லை. ஏன்னா இந்த மாதிரி இந்த ஆண்டிகளோட வீடியோ அட்டகாசம் இந்த மாதிரி பண்ணா எல்லாம் அதை பாக்குறாங்க. ஆனா அவங்க ஏதாவது டான்ஸ் ஆடினாலோ இல்ல எது பண்ணாலும் பொண்ணுங்களை பாக்குறாங்க. ஆனா பசங்க நாட்டுக்கு நல்ல ஒரு கருத்தை சொன்னா அதை யாரும் பார்க்கறதில்ல, அது ட்ரெண்டும் ஆகுறதில்ல. இதற்கு மத்தியில இன்னைக்கு ஏங்க அப்படின்னு சொல்லி பாசமா கூப்பிட்டு எங்க ஊரை பாருங்க, என்னங்க குற்றாலம், என்னங்க ஊட்டி, என்னங்க காஷ்மீர், எல்லாம் எங்க ஊர்லயே இருக்கு, வந்து பாருங்க, இது ஒரு பெரிய சுற்றுலா தலம், இது ஒரு ஐலாண்ட் அப்படின்னு சொல்லி கவனத்தை ஈர்த்து அங்க சாராசாரையா மக்கள் படையெடுத்து போயிருக்காங்க. ஆனா அந்த கூமாப்பட்டியில இருந்து ஒரு இளைஞர் இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சிருக்காரு. அவருடைய சொந்த ஊருக்கு ஒரு பெருமையை சேர்த்திருக்காரு. இதனால அந்த ஊர்ல உள்ள எம்எல்ஏவும் சரி, அங்க ஆளக்கூடிய ஆட்சியாளர்களும் சரி, என்னன்னா கொஞ்சம் ஆடி போய் தான் இருக்காங்க. ஏன்னா சரியான அடிப்படை வசதி கூட இல்லாத அந்த கூமாப்பட்டியில ஒரு தொலைத்தொடர்பு சாதனங்களும் இல்லை, அங்க பஸ் வசதி கூட கிடையாது, ஒரு ஸ்கூலு சின்ன பசங்க படிக்கக்கூடிய பால்வாடி பள்ளிக்கூடம் கூட ரொம்ப தூரமாக இருப்பதாக அங்க உள்ள மக்கள் நமக்கு சொல்றாங்க. இந்த இளைஞர் வந்து நாளைக்கு வந்து வரலாற்றுல இடம் பெறுவார் கன்ஃபார்மா. ஏன்னா எத்தனையோ இளைஞர்கள் மத்தியில தன்னுடைய ஊரை இந்த மாதிரி நேசிச்சு வாங்க கூமாப்பட்டிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கவனத்தை ஈர்த்துக்காரு பாருங்க. அதுதான் அங்கதான் நிக்கிறாரு அவரு. ட்ரெண்ட் ஆகிறதுக்கு என்னென்ன வழியெல்லாம் பார்ப்பாங்க. ஆனா இவர் கடந்த ஒரு வருடமாக போராடி இருக்காரு. அதுக்கப்புறம் தான் இது பிபிசி நியூஸ்ல வருது, புதிய தலைமுறை பார்த்து எல்லா சேனல்லையும் வருது. அவங்க ஊரை பத்தி அவரை பேட்டி எடுக்கிறாங்க. அவரு சொல்றாரு, நான் என் ஊரை திரும்பி பார்க்கணும், இது கன்ஃபார்மா சுற்றுலா தலமாக மாறணும் அப்படின்னு சொல்வது நமக்கு பெருமையா இருக்கு. ஏன்னா இந்த மண்ணுடைய தமிழ்நாட்டுடைய கலாச்சாரத்தை அங்க விவசாயம் நடப்பதை எல்லாத்தையுமே தெளிவா சொல்லியிருக்காரு. ஒரு மண்ணை எந்த அளவுக்கு அவர் நேசிக்கிறாரு, தன்னுடைய நாட்டை எந்த அளவுக்கு அவர் நேசிக்கிறாரு. koomapatti மக்களுக்கு இதனால இவரால இனிமேல் நல்லது நடக்கும் என நம்புறோம். ஏன்னா அடிப்படை வசதிகள் இல்லாத இருந்த அந்த கிராமத்துல இப்ப வந்து அரசு அதிகாரிகளுடைய கவனம் ஃபுல்லா இப்ப கூமாப்பட்டியை நோக்கி தான் இருக்கும். அது சுற்றுலா தலமா மாறினா இன்னும் நல்லா தான் இருக்கும். அந்த மக்களுடைய பொருளாதாரம் உயரும். அங்க இன்னும் நிறைய பேர் கடைகள் வைப்பாங்க, அவர்களுடைய வாழ்வாதாரம் பெருகும். அதனால இந்த அரசு வந்து அதற்கு ஏற்பாட்டை செய்யணும். அதில் உள்ள மாவட்ட ஆட்சியாளர் வந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் என்று நம் சேனல் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். அவருக்கு வந்து ஒரு விருது கூட கொடுக்கலாம். இந்த இன்ஸ்டாகிராம்ல சரி, எவனே வந்து போய் நாயை பிடிச்சிக்கிட்டு டான்ஸ் ஆடுறாங்க, என்னென்னோ பண்றாங்க, குரலி வித்த பண்றாங்க. அவன்லாம் காலேஜில் கூப்பிட்டு அவனுக்கு சால்வை போட்டு வந்து ஒரு இன்ஃபுளுசரா கூப்பிட்டு மரியாதை கொடுக்குறாங்க. இந்த தங்க பாண்டியை கூப்பிடுங்க, தங்க பாண்டியை கூப்பிட்டு மரியாதை செலுத்துங்க. சொந்த மண்ணுக்காக வந்து அவர் வந்து அந்த கூமாப்பட்டியில உள்ள எல்லா அரசு அலுவலகமும் கூப்பிட்டு ஆகஸ்ட் 15 வரப்போகுது, அவரு கொடி எடுத்து கொடுங்க. ஏன்னா அவர் வந்து அந்த மண்ணை அந்த அளவுக்கு நேசிச்சிருக்காரு. அந்த மண்ணை நேசிச்ச ஒருத்தனால்தான் இந்த மாதிரி ஒரு ட்ரெண்ட் ஆக்கி ஊரை வந்து இந்த மாதிரி புகழ வெளி உலகத்திற்கு தெரிவிக்க முடியும். இந்த மாதிரி இளைஞர்களுக்கு நீங்க ஒரு மரியாதை செலுத்திங்கன்னா வச்சுங்க, இது வந்து பெரும் புண்ணியமாக இருக்கும். இதை மாதிரி ரோல் மாடலா நாளைக்கு நல்லது செய்ய இன்னும் நிறைய இளைஞர்கள் கிளம்புவார்கள். அதுக்கப்புறம் இந்த பிட்டு படத்துல நடிக்கிறவங்க, இந்த சேலையை காட்டிக்கிட்டு டான்ஸ் ஆடுறவங்க எல்லாம் கூப்பிட்டு காலேஜில் வந்து சிறப்பு விருந்தினராக கூப்பிடுறீங்க. இதெல்லாம் எப்படி அப்புறம் உருப்படும்? எப்படி நாடு உருப்படும்? அதுக்கப்புறம் இவர் வந்து நம்மளுடைய மண்ணின் மைந்தன், நம்மளுடைய கலாச்சாரத்தையும் அந்த ஊர் சுற்றுப்புற சூழல அந்த இயற்கை சுச்சுவேஷன்லாம் அவர் எடுத்து சொல்லியிருக்காரு. இந்த அரசு வந்து அவருக்கு வந்து விருது கொடுத்து கௌரவிக்கணும்னு நம்ம சேனல் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.